இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வணக்கம்மா சார் எல்லாருமே பயப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா கந்திருஷ்டி கல்லடி பட்டா கூட பரவாயில்லப்பா இந்த கண்ணடி மட்டும் படவே கூடாது ஏன்னா அதனால வந்து வரக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது பெரும் அளவுல இருக்கு சார் நாங்களும் எங்களை காப்பாத்திக்கிறதுக்காக கையில கயிறு கட்டுறோம் இடுப்புல அருணா கயிறு கட்டுறோம் கழுத்துல கட்டுறோம் வீட்டு வாசல்ல வந்து பூஷ்ணிக்கா தேங்காய் எலுமிச்ச பழம் மிளகான எல்லாத்தையும் கட்டி வைக்கிறோம் படிகார கல் கூட கட்டுறோம் ஆனாலும் கந்திருஷ்டி தாக்கத்தானே செய்யுது இந்த கந்திருஷ்டினா முதல்ல என்ன அது எப்படி ஒரு மனிதனை வந்து ஆக்கிரமி எப்படி அவனை பாடா படுத்த ஆரம்பிக்குது அதுல இருந்து எல்லாம் மீளணும்னா என்னதான் பண்றது சொல்லுங்க சார் ஓகேவா பொதுவா கண் திருஷ்டி அதுலயே வந்துருது கண் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு நம்மளுடைய உடம்புல இப்போ ஒன்பது கிரகங்கள் நம்ம எல்லாத்தையுமே ஜோதிட ரீதியாகத்தான் நம்ம பார்ப்போம் அதனால நம்ம கிரக ரீதியாகவே சொல்லலாம் இப்ப கண் திருஷ்டியினுடைய வெளிப்பாடு அப்படின்னாலே அதனுடைய அறிகுறி முதல் அறிகுறி என்னன்னா உடம்பு சோர்வடைதல் கண் எரிச்சல் நாம் செயல்படுத்தக்கூடிய காரியங்களை திட்டமிடுதல்ல எல்லாத்திலயுமே தோல்வி அதாவது வாழ்க்கையில யாருக்கிட்டையுமே ஒரு பிடிப்பில்லாத நிலை அதாவது மனம் சார்ந்த ஒரு தெளிவற்ற நிலையத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா கண் திருஷ்டி அப்படின்னு சொல்றோம் அப்போ இந்த இடத்துல ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ இந்த காரணிகளுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா சந்திர பகவான் தான் நம்ம உடம்புல சந்திர பகவான் தான் உடல் சத்துக்களை குறிப்பவன் யாருன்னா அவர் தான் அப்போ ஒரு மனிதனுடைய பார்வையினுடைய வேகத்தினால் கட்டாயமா உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து அவரால் குறைக்க முடியும் அப்படின்றது யதார்த்தமான ஒரு உண்மை ஒருவருடைய எண்ணத்தினுடைய வெளிப்பாடு ஒரு மனிதர்களுடைய குணத்தை கட்டாயமாக மாற்றம் அதில் வித மாற்று கருத்தும் இல்லை இதில் சுபதிருஷ்டினும் இருக்குது அசுப திருஷ்டினும் இருக்கிறது இப்போ நம்ம திருமணம் செய்யக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே எடுக்கக்கூடிய ஆரத்தி இது எல்லாமே சுபதிருஷ்டியில் போயிடும் ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட வளர்ச்சியை நம் வளர்ச்சியை பிடிக்காதவர்களுடைய மனநிலையிலிருந்து நாம் நிற்கின்ற பொழுது அதுவே திருஷ்டி என்று பெயர் அப்போ இந்த இடத்துல வந்து நம்மளுடைய உடம்புல ஒரு ஆறா இருக்குது இந்த உடம்ப வந்து நம்ம நிறைய பாதுகாத்துக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயமா நம்ம இந்த திருஷ்டியிலிருந்து நம்மளால என்ன பண்ண முடியும்னா விலக்கி கொள்ள முடியும் இப்போ இந்த உடம்பு தான் சந்திரன்னு சொல்றேன் இப்போ இந்த சந்திரனை வந்து வலுப்படுத்தக்கூடிய மேலும் சில செயல்களை செஞ்சிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும்னா வெளியிலேயே போகணும் அப்படி வெளியில அதிகமாக போகும் பொழுது நமக்கு மற்றவர்களுடைய அசுப பார்வையில் நாம உடல் மேல வைத்திருக்கக்கூடிய ஒரு சில பொருள்கள் தடையாக நமக்கு ஒரு கவசம் போல செயல்படும் இந்த கவசத்தை வந்து இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க பண்ணாங்கன்னா மறந்துட்டாங்க அதனால கண் திருஷ்டியினால அணுதினமும் என்ன பண்றாங்கன்னா அவதிப்படுகிறார்கள் இதுல ஆண்கள் நேரடியாக திருஷ்டியால் பாதிக்கப்படுவதை விட பெண்கள் தான் திருஷ்டியில அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் ஏன்னா திருஷ்டி என்பது வந்து அழகாலும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட ஏன்னா ஒரு ஆண் தன்னுடைய வளர்ச்சியை பெருசா எக்ஸ்போஸ் பண்ண மாட்டார் ஆனா ஒரு பெண் அதை சீக்கிரமா எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க கரெக்டு தானே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆடையிலிருந்து நகைகளில் இருந்து வாகனத்தில் இருந்து வீட்டில் வாங்கக்கூடிய உபகரணத்தில் வந்து அத்தனை விஷயமும் ஒரு பெண்ணால் தான் என்ன பண்ணப்படுதுன்னா உருவாக்கப்படுது ஆண்கள் பொதுவாக நகை போடுறதோ பந்தா காட்டுறதோ இல்லை வந்து வீட்டில் உள்ள பொருள் அப்படி இருக்கு அதை வந்து பாருங்க இதை வந்து பாருங்கன்னு சொல்றதுக்கோ அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்போ இதுல அதிகமாக அடிபடுறது யார் அப்படின்னா பெண்கள் தான் அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம ஒருவருடைய எதிர்மறையான பார்வையை நம்ம உடம்பு அனுமதிக்கிற அளவுக்கு நம்ம உடம்புடைய தன்மையை வச்சிருக்கோன்றது பொருள் அப்போ ஒருத்தருடைய பார்வையை நம்ம உடம்புல அனுமதிக்க கூடாதுன்னா அப்ப என்னதான் பண்ணினா அப்படி இருக்கும் அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா இப்போ முதல் விஷயம் ஒரு மனிதன் வந்து நெற்றியில் வைக்கக்கூடிய திருநீரு என்பது உடம்பில் சந்திரனை வந்து கவசமாக பாதுகாக்கக்கூடிய அமைப்பு இப்போ ஆலய பிரசாதங்கள் இருக்கு இல்லையா இப்ப உதாரணமாமா ஒருத்தர் வந்து உடம்புல எந்த விதமான தடைகளையுமே போடலைன்னா அங்க வந்து அவருக்கு ராகுகேது தோஷம்னு அர்த்தம் இப்ப பெண்கள் வந்து தலைவிரி கோலம் பெண்கள் வந்து நகைகள் அணியாமல் இருப்பது பெண்கள் வந்து மலர் சூடாமல் இருப்பது பெண்கள் குங்குமம் வைக்காமல் இருப்பது பெண்கள் பருத்தி ஆடை அணியாமல் இருப்பது இது அத்தனையுமே திருஷ்டி தோஷத்தினுடைய வெளிப்பாடு அப்ப என்னன்னா இன்னும் ஒரு எதிர்மறை பார்வை நேரடியாக நம்ம உடம்புக்குள்ள இறங்குறத நம்ம அனுமதிக்கிறோம் அதனாலதான் நம்மளுடைய மடம் நம்ம கட்டுப்பாட்டை இழந்து இன்னைக்கு வந்து பதினைஞ்சு வயசுலயே கல்யாணம் புரியறதுங்களா தவறுகள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே காரணம் என்னன்னா நம் உடலையும் நம் மனதையும் என்ன பண்ணல நம் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கல அப்படி வச்சிருந்தா நமக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கும் சந்திர பகவான் நல்லா இருக்கும் அப்படி நல்லா இருந்தா நாம தான் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த தன்னம்பிக்கையாளராகவும் என்ன பண்ணுவோம் இருப்போம் இப்ப உதாரணமா ஒரு வெளியிடத்துக்கு இடத்துக்கு போறோம் அப்படின்னா வீட்டுல என்ன பண்ணுவாங்க நம்ம முன்னோர்கள் எப்பா எந்தப்பா விபூதி வச்சுட்டு போ பூசி விடுவாங்க இல்லையா அதே ஒரு ஆண் வெளியே சரி ஒரு பெண் வெளியே புறப்பட்டாலும் ஆண்களுக்கு பெரிதாக எதுவும் திருஷ்டிக்கு சொல்லப்படலை ஆனா ஒரு பெண்ணுக்கு எப்படியெல்லாம் லட்சணம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க கண்ணுக்கு மையிடணும் கழுத்துல நகை இருக்கணும் தலையில பூ இருக்கணும் உடல்ல பருத்தி ஆடை இருக்கணும் இதெல்லாம் பெண்ணுக்கு சொல்லப்பட்டிருக்கிற லட்சணங்கள் இப்போ ஒரு பெண்ணை பார்த்து இன்னொரு பெண் தான் கண்டிப்பா பொறாமப்படுவா இது யதார்த்தம் இல்லையா அவங்களுக்கு பிசினஸ்ல பொறாமைப்படல அதுவும் பெண்ணாலதான் வரும் சரிங்களா இந்த இடத்துல ஆண்களுக்கு ஆண்கள் வந்து நேரடியாக பிரச்சனை பண்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான் இந்த இடத்துல அவங்க அதிகார தோரணியில் பாட்டுவாங்களே தவிர திருஷ்டி தோஷம் என்பது ஆண்களை பெரும்பாலும் பாதிப்பதற்கு வாய்ப்பு குறைவுதான் அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க வைக்கக்கூடிய பூ இருக்கு இல்லையா அது வாடுதலிலேயே என்ன நடக்குதுன்னா அந்த கெட்ட பார்வையை அந்த பூ எடுத்துக்கொள்கிறது என்று அர்த்தம் அதே போல நம்ம உடம்புல வந்து இன்னொருத்தர் பார்க்கக்கூடிய சக்தி வந்து நெற்றியின் வழியாக ஐம்புலன்களின் வழியாகத்தான் அந்த எதிர்மறை போகும் அப்போ நீங்க காதுல தோடு மூக்குல மூக்குத்தி புரியறதுங்களா கண்ணில் மை புருவ மத்தியில் போட்டு வகுட்டில் போட்டு இது எல்லாமே அந்த எதிர்மறை சக்தியை உள்ளுக்குள் அனுப்பாமல் என்ன பண்ணும்னா தடை செய்கிறது என்று அதனுடைய இயற்கையான பொருள் அதே போல இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும் இப்போ திருஷ்டிப்பட்டாலே ஒரு நல்ல ஆடை போடும் பொழுது என்ன டக்குன்னு கரைப்படியும் பாத்திருக்கீங்களா அதற்கு அர்த்தம் என்னன்னா நம்மளுடைய உடம்புல தேவையில்லாம எதிர்மறை சக்தி நுழையிறத இந்த நகைகள் இந்த பருத்தி ஆடை இந்த மலர்கள் இது எல்லாமே தடுக்கிறதா அர்த்தம் ஏன்னா பூமியில கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருளுக்கு தோஷமே கிடையாது பூக்கு தோஷம் இல்லை சரிங்களா அதாவது வாடுகிற வரையும் அதுக்கு என்ன கிடையாது தோஷம் கிடையாது பஞ்சுக்கு தோஷம் கிடையாது நகைக்கு தோஷம் கிடையாது தண்ணீருக்கு தோஷம் கிடையாது புரியுதுங்களா அதே போல விபூதி குங்குமத்துக்கு தோஷம் கிடையாது இதையெல்லாம் தன்னுடைய உடம்பில் தரித்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்தது இன்னைக்கு யாரையாவது நம்ம அப்படி பார்க்க முடியுதா அப்படின்னா கேள்விக்குறி அதை மிக முக்கியமான விஷயம் கண்திருஷ்டிக்கும் குளியலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது யாருக்கு கந்திருஷ்டி அதிகமாக இருக்கிறதோ அவங்க குளிக்கவே மாட்டாங்க புரியுதுங்களா காலையில எழுந்திரிக்கவே மாட்டாங்க பன்னெண்டு மணிக்கு குளிப்பாங்க ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தான் குளிப்பாங்க புரியுதுங்களா சோ காலை மாலை தவறாமல் யார் வந்து கரெக்டா குளிக்கிறாங்களோ அவங்களுக்கு கந்திருஷ்டி தோஷமே கிடையாதுமா ஏன்னா பகல் நேரத்தில் உடம்பு வெப்பத்தையும் இரவு நேரத்தில் குளிர்ச்சியையும் இருக்குது பகலும் வெப்பம் இரவும் வெப்பம்னா அந்த உடம்பு எவ்வளவு பாடுபடும் அப்போ அதுலதான் கந்திருஷ்டி வந்தா தூக்கம் வரல டென்ஷனாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறதுக்கான காரணம் ஏதோ தெரியல எனக்கு சொல்ல தெரியல ஆனால் பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் தெரியுமா அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் உடம்பு குளிர்ந்த தன்மையில் இல்லைன்னு அர்த்தம் ஒன்றும் இல்லை ஒருத்தவங்களை பார்த்து வயித்தெறிச்சல் போடுறோம் வெப்ப பெருமிச்சு விடுறோம் அந்த ஹீட் அப்படியே உங்கள் உடம்புல இறங்குது அவ்வளவுதான் அப்போ அந்த வெப்பம் முழுக்க உங்கள் உடம்புல இறங்கி உங்களை சரியாக செயல்பட விடாமல் தடுக்கும் சரியா அப்போது இதுக்கு இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக இரு வேலைகள் சரியாக குளிச்சிடணும் புரியுதுங்களா நீங்க படிகாரக்கல் அந்த படிகாரக்கல்ல தேய்த்து குளிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது கடைகள்ல வந்து சோப்பு மாதிரியே படிகாரக்கல் இருக்கிறது அந்த படிகாரக்கல்ல குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உடம்புல அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது அதை விட மிக சிறந்த ஒரு விஷயம் பன்னீர் ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா அது போல வந்து கண் திருஷ்டியை நீக்குவது வேற எதுவுமே கிடையாது மனிதனுடைய மனதை நேர்மறை ஆற்றல ஒடுங்க வைக்கிறது பன்னீருக்கு மட்டும்தான் இருக்கிறது அதனால தான் இன்னைக்கு விசேஷ நாட்கள்ல யாராவது பார்த்தோம்னா அந்த முன்னாடி வரவேற்பு நிலையில் பன்னீர் தெளித்து மனிதனுடைய மனநிலையை சமப்படுத்துவாங்க நலுங்கு என்ற அமைப்புல அந்த பன்னீர் அப்படின்றது முக்கிய பிரதான இடத்தை பெறும் ஒவ்வொரு முறை அக்ஷதை தூவி ஆசீர்வதிக்கும் போதும் பன்னீரையும் என்ன பண்ணுவாங்க தெளிப்பாங்க அதுக்கு காரணம் என்னன்னா அந்த யார் வந்து நலுங்கிற்குரியவர்களோ அவங்களுக்கு எந்த தோஷமும் என்ன பண்ணக்கூடாது ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் அதே போல அந்த விழாவிற்குரியவரையும் அதிக நகை போட வைக்கிறாங்கன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு தோஷம் பெரிதா அடிப்படக்கூடாதுன்னு ஏன் புதிய ஆடை போட சொல்றாங்கன்னா அந்த புதிய ஆடைக்கு தோஷத்தை கட்டுப்படுத்துற ஆற்றல் இருக்கு இருக்குதுன்றதுனாலையும் அன்றளந்த மலர்கள் தலையில் வைக்க சொல்லதுக்கான காரணம் அதற்கும் அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுன்றதுனாலையும் விபூதி குங்கும பிரசாதம் அந்த இறுதியாக முடிக்கக்கூடிய அந்த மங்கள ஆரத்தி எல்லாமே திருஷ்டியை கட்டுப்படுத்தக்கூடியது தாமா இன்னைக்கு எத்தனை பேர் அதை நம்ம பண்றோம் கிடையாது ஒரு ஆடையை வந்து சுருங்காம புதிய ஆடைகளாகவே போட தெரியல ஒரு முக்கியமான விஷயம் ஒரு ஆடையை ஒரு முறை வெளியில போட்டுட்டு போயிட்டு பொதுமக்களோடு கலந்துட்டு வரோம்னாலே அது திருஷ்டியை அட்ராக்ட் பண்ணிருக்கும் அது எதிர்மறையை அட்ராக்ட் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு ஒரு பேண்ட்டை ஒரு வாரம் போடுறவங்களும் இருக்காங்க ஒரு சட்டையை வந்து ஒரு வாரம் போடுறவங்களும் இருக்காங்க இவர்களுக்கெல்லாம் நேர்மறை சிந்தனைனா என்னன்னே நம்ம பேசி புரிய வைக்க முடியாது அதே போல சுருங்கிய சட்டை அதிகமான முடி அதிகமான தாடி இதெல்லாம் தன்னுடைய உடலை யாருக்கு பராமரிக்க தெரியலையோ அவங்களுக்கு கந்திருஷ்டி கண்டிப்பா அட்டாக் பண்ணுமா கண்திருஷ்டி அதிகமாக சந்திர நீச்சம் அடைந்திருப்பவர்கள் ஒரு விஷயத்த மட்டும் பண்ணுவாங்க தனிமையை விரும்புவாங்க இருட்டுக்குள்ள உட்காந்துருப்பாங்க யாரிடமும் பேச மாட்டாங்க அப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா தினசரி குளிக்கின்ற பொழுது ஒரு நூறு எம்எல் என்னன்னா பன்னீர் ரோஸ் வாட்டரை விட்டு என்ன பண்ணும்னா குளிக்கணும் அதுக்கப்புறம் இந்த படிகாரக்கல்லை தேய்த்து குளிக்கணும் பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா அந்த பச்சரிசி மாவு வந்து ஸ்கின்னையும் உடம்பையும் நல்ல ஈரப்பதத்தோடையே வச்சிருக்கிறது இந்த பச்சரிசி மாவை தேய்த்து குளிக்கும் பொழுது அவருடைய உடம்புல இனம் புரியாத ஒரு ஆரா ஒரு வசியம் ஒரு வசீகரம் மாவு அதனால தான் எந்த விழாக்கள்லயுமே பச்சரிசியை தான் மேலே என்ன பண்ணுவாங்க கலசமே வைப்பாங்க அதை தான் போடுறாங்க அப்ப இந்த இடத்துல வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மை வந்து சந்திரனுக்கு இருக்கிறது ஆகையினாலே இந்த கந்திருஷ்டி என்பது பன்னீர் குளியல் நல்ல ஆடை அடை பொருட்கள் நான் சொன்ன அமைப்புகள் இது எல்லாம் இருந்தால்தான் அவரை தாக்காமல் இருக்கும் நாகரீகம் என்ற பெயரில் இதெல்லாம் மறந்து விட்டோம் ஆகையினால ஹாஸ்பிடல்ல போயிட்டு மந்த்லி மந்த்லி ஒரு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கோம் இதை மாத்தினாலே நம்ம நல்லா இருப்போம் அற்புதம் சார் அதாவது கந்திருஷ்டி அப்படிங்கற ஒரு மலை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு ரொம்ப சிம்பிள் பா அங்க இங்கெல்லாம் நீங்க எங்கேயோ தேடி ஓடவே வேணாம் உங்க வீட்லயே இதற்கான தீர்வுகள் உங்க கரங்கள்ல இருக்கு அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார் இதுதான் உங்களுடைய தனித்துவம் உங்க ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே சொல்லணும் மிக்க நன்றி சார் வெற்றிவேல் முருகன் ஆன்மீக உலா பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க